விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். விவசாயம் சிறப்பாக நடக்க ரொம்ப முக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா தண்ணி தாங்க. முன்னாடியெல்லாம் மாதம் மும்மாரி மழை பெஞ்சதா சொன்னாங்க. அந்த மழை தண்ணியை நிறைய குளம் குட்டைகளில் சேமிச்சு அதை விவசாயத்துக்கும் ஆடு மாடுகளுக்கும் பயன்படுத்தினாங்க. அது போக மரங்கள் நிறைய வளர்த்தாங்க. அதனால் மழை மேகத்தை ஈர்த்தது. அது போக மழை அந்தந்த காலத்தில் சரியாக கிடச்சிச்சு. விவசாயமும் சிறப்பாக இருந்துச்சு. மக்கள் தொகை பெருக்கத்தால் காடுகளை நிறைய அழிச்சதுனால போதிய மழை கிடைக்கலங்க. விவசாய நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு வீட்டு மனையா மாறி போச்சு. இன்னொரு பக்கம் அதிகமான வாகன பெருக்கம் மற்றும் தொழிற்சாலைகள்ல வெளிவரக்கூடிய புகையினால பூமி சூடேறி பருவ மழை குறைஞ்சே போச்சு. இதனால இன்னைக்கு விவசாயத்துக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சுங்க. இருக்கிற கொஞ்சம் தண்ணியை வச்சு சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசன முறையில் விவசாயம் செஞ்சு உணவு தானிய உற்பத்தியை பெருக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். சொட்டு நீர் பாசனம் விவசாயிகளுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. ஒரே ஆள் போதும், 50 ஏக்கர் வரைக்கும் சொட்டு நீர் பாசன முறையில் பராமரிக்கலாம். குறிப்பாக சொட்டு நீர் பாசனங்கிறது தென்னை, வாழை இது மாதிரியான இடைவெளி அதிகம் இருக்கிற மரப்பயிர்களுக்கு அமைக்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் நிலக்கடலை, கீரை, பயர் வகை பயிர்களுக்கும் கால்நடை தீவன பயிர்களுக்கும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெருக்கமாக பயிர் செய்யக்கூடிய பயிர்கள். இதுக்கெல்லாம் சொட்டு நீர் அமைக்கிறது கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். இதுக்கு தீர்வு வேளாண் விஞ்ஞானிகள் முன்வைக்கிறது தெளிப்பு நீர் பாசன முறை. அதாவது ஸ்ப்ரிங்க்லர் மூலம் தெளிப்பு நீர் பாசன முறையை பல்வேறு நாடுகள் பரவலாக பயன்படுத்திக்கிட்டு வருது. இந்த தெளிப்பு நீர் பாசன முறை மழை பெய்கிற மாதிரி பரவலாக நிலத்தோட எல்லா பகுதியிலையும் விழுகும். குறிப்பாக இரவு நேரத்தில் இந்த தெளிப்பு நீர் பாசனம் செய்கிற தண்ணி ஆவியாவது குறையுதுங்க. இதனால் வாய்க்கா வரப்பு வழியாக பாசனம் செய்கிறத விட தெளிப்பு நீர் பாசனத்தில் நீர் அதிக அளவில் சேமிக்கப்படுது. தெளிப்பு நீர் பாசனத்தில் நிலம் முழுவதும் குளிர்ச்சியான சீதோசனம் நிலவி பயிர்கள் செழித்து வளரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தெளிப்பு நீர் பாசனத்தில் பயிர் செய்கிற பயிர்கள் குறிப்பாக அசுவினி மாதிரியான பாதிப்புகள் குறையும். குறைவான தண்ணியை வச்சு அதிக பரப்பில் விவசாயத்தை செய்யலாம். அதனால் விவசாயிகள் மானியத்தில் தெளிப்பு நீர் பாசனம் அமைக்க உங்கள் பகுதி வேளாண் அலுவலரை தொடர்பு கொண்டு பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.